தல ஃபேன்ஸ் பண்ற கொடுமை தாங்க முடியலங்க அப்படிங்கிற மாதிரி தலா சாரே பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காருங்க. அதாவது என்ன என் பேரை சொல்லி என் பேருக்கு முன்னாடி ஒரு கடவுளே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பப்ளிக் இருக்கிற இடத்துல, நிறைய பேர் இருக்கிற இடத்துல, ஒரு நல்ல நல்ல இடத்துல அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இன்சல்ட் பண்ற மாதிரி ரொம்ப இதா இருக்குது. அப்படி சொல்லாதீங்க, அப்படி கூப்பிடாதீங்க, அது நிறைய இடத்துல நீங்க கூப்பிடுறது எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இனிமே அதை வந்து பின்பற்றாதீங்க, என் தல ரசிகர் நான் சொன்னா கண்டிப்பா கேட்பீங்க நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் மாதிரி எழுதி உங்க வீட்டை ஃபர்ஸ்ட் கவனிங்க, அதுக்கப்புறமா என்ன பாருங்க அப்படிங்கிற மாதிரி இனிமே அந்த கடவுளே அஜித்தே அப்படிங்கிற கரகோஷம் வந்து அழிக்கக்கூடாது, யாரும் எந்த இடத்துலயும் பொது இடத்துல சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த லெட்டர்லேயே கூட கடவுளே அப்படிங்கிற எழுத்த கூட அவர் சொல்லல, கா அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு. சோ அந்த அளவுக்கு அவரே அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல. சோ அப்படி இருந்து தல ரசிகரா அதை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சோ இதுக்கு மேல அந்த கடவுளே அஜித் அப்படிங்கிற விஷயம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க. சோ தல ஃபேன்ஸா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.